வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிப்படைத்தன்மையை மீறிய மெட்டா, டிக்டாக், ஐரோப்பிய யூனியன் கடும் குற்றச்சாட்டு. ரஷ்யா மீது ட்ரம்ப் போர் தொடுப்பதாக குற்றச்சாட்டு. சுவிஸில் வயதான தொழிலாளர்களுக்கு பணியிடங்களில் பாரபட்சம். உலகின் வல்லரசாக ரஷ்யா, தடைகளையும் மீறி உற்பத்தி உயர்வு. ரஷ்ய தலைநகரை தாக்கிய உக்ரைன் ட்ரோன்கள், ஐந்து பேர் காயம், விமான நிலையங்கள் முடக்கம். பிரான்சில் லோலா டேவியட் கொலை வழக்கு, பெண் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை. இத்தாலிய கத்தோலிக்க திருச்சபை நான்காயிரத்து நானூறு பேர் பாதிரியார்களால் துஷ்பிரயோகம். இனி விரிவான செய்திகள். வெளிப்படைத்தன்மையை மீறிய மெட்டா, டிக்டாக், ஐரோப்பிய யூனியன் கடும் குற்றச்சாட்டு. வெளிப்படைத்தன்மை மற்றும் உள்ளடக்க மேலாண்மை தொடர்பான டிஜிட்டல் சேவை சட்ட விதிகளை மீறியதாக சமூக வலைதள நிறுவனங்களான மெட்டா மற்றும் டிக்டாக் ஆகியவற்றுக்கு எதிராக ஐரோப்பிய யூனியன் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளது. இந்த விதி மீறல்களுக்காக இரு நிறுவனங்களும் கோடிக்கணக்கில் அபராதம் செலுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்படலாம். ஐரோப்பிய யூனியனின் சட்டப்படி சமூக வலைதளங்கள் தங்களது தகவல்களை ஆராய்ச்சியாளர்கள் அணுக அனுமதிப்பது கட்டாயமாகும். பயனர்களின் மனம் மற்றும் உடல்நிலையில் சமூக வலைதளங்களின் தாக்கம் குறித்து ஆய்வு செய்ய இந்த அனுமதி அத்தியாவசியமானது. ஆனால் மெட்டா மற்றும் டிக்டாக் ஆகிய நிறுவனங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் நடத்திய ஆய்வில் இந்த விதிமுறைகளை மீறி தகவல்களை ஆராய்ச்சியாளர்கள் அணுகுவதை தடுத்தது தெரிய வந்தது. விசாரணை அறிக்கையின்படி மெட்டாவின் கீழ் இயங்கும் ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் ஆகிய குழந்தைகள் பாலியல் தகவல்கள், வெறுப்பு பேச்சு மற்றும் பயங்கரவாத உள்ளடக்கம் குறித்த புகார்களை அளிக்கும் முறையை எளிதானதாக வைத்திருக்கவில்லை. மாறாக குழப்பத்தை ஏற்படுத்துவது போல செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ரஷ்யா மீது ட்ரம்ப் போர் தொடுப்பதாக குற்றச்சாட்டு. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வராததால் ரஷ்யா மீது கடுமையான கோபத்தில் இருக்கும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இந்த நாட்டுக்கு எதிராக புதிய பொருளாதார தடைகளை அறிவித்துள்ளார். மேலும் புடாபெஸ்டில் ரஷ்ய அதிபர் புட்டினை சந்திக்கும் நிகழ்ச்சியையும் ரத்து செய்துள்ளார். ட்ரம்பின் இந்த நடவடிக்கைகளை ரஷ்ய முன்னாள் அதிபரும் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் துணைத் தலைவருமான டிமிட்ரி மெட்வடேவ் கடுமையாக சாடியுள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், ட்ரம்ப் பெண்டுலம் தற்போது தெளிவான தலைகீழ் மாற்றத்தை கொண்டுள்ளது. தேவையற்ற பேச்சுவார்த்தைகளை பொருட்படுத்தாமல் உக்ரைனை இப்போது தாக்க முடியும். மேலும் இது உண்மையிலேயே சாத்தியமான வெற்றியை அடைய முடியும். அது களத்தில் மேசைக்கு பின்னால் அல்ல என தெரிவித்தார். மேலும் அவர், புதிய பொருளாதார தடைகளும் புடாபெஸ்ட் நிகழ்வை ரத்து செய்திருப்பதும் பிரதான அம்சத்தை மாற்றாது. மாறாக இது ரஷ்யாவுக்கு எதிரான போர் நடவடிக்கையாகும். தற்போது ட்ரம்பும் பைத்தியக்கார ஐரோப்பாவுடன் தன்னை முழுமையாக இணைத்துக் கொண்டுள்ளார் என சாடினார்.
சுவிஸில் வயதான தொழிலாளர்களுக்கு பணியிடங்களில் பாரபட்சம். சுவிட்சர்லாந்தில் பணியிடங்களில் வயதான தொழிலாளர்கள் தொடர்ந்து பாகுபாட்டை எதிர்கொள்கிறார்கள் என்று வேலைவாய்ப்பு நிறுவனமான வான் ரன்ஸ்டெட் வெளியிட்ட ஆய்வு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மனிதவள மேலாளர்களில் முக்கால்வாசி பேர் சுவிஸ் நிறுவனங்களின் வயது பாகுபாடு இருப்பதை ஒப்புக்கொள்கிறார்கள். ஆய்வின் வெளிப்புற இணைப்பின்படி வயதான தொழிலாளர்கள் வேலை சந்தையில் தெளிவாக பின்தங்கிய நிலையில் உள்ளனர். திறமையான தொழிலாளர்கள் பற்றாக்குறை இருந்த போதிலும் பதிலளித்தவர்களில் எழுபத்தி ஏழு சதவீதமானோர் வயது பாகுபாட்டை பற்றி புகார் அளித்தனர். இருப்பினும் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் தனிப்பட்ட நடத்தையையும் ஒரு பங்கை வகிக்கிறது என்று நம்புகிறார்கள். அதே நேரத்தில் நாற்பத்தாறு சதவீதமானோர் மிகவும் உந்துதல் மற்றும் முன் முயற்சியுடன் செயற்படும் வயதான ஊழியர்களுக்கு கூட சில தொழில் வாய்ப்புகள் இருப்பதாக நம்புகிறார்கள். சுவிஸ் வேலைகளில் எட்டு சதவீதம் மட்டுமே ஐம்பத்தைந்து வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களால் நிரப்பப்படுகின்றன. இருப்பினும் இந்த வயதுடையவர்கள் உழைக்கும் மக்கள் தொகையில் இருபத்தி மூன்று சதவீதத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள் என்று காப்பீட்டு நிறுவனமான சுவிஸ் லைஃப் கூறுகிறது. உலகின் வல்லரசாக ரஷ்யா, தடைகளையும் மீறி உற்பத்தி உயர்வு. உலக அளவில் முதன்மையான சண்டை டாங்கிகளின் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் ரஷ்யா தனக்கென தனி இடத்தை பிடித்துள்ளது. மேற்கத்தைய நாடுகள் இராணுவ ஏற்றுமதி தடைகளை விதித்த போதிலும் டாங்க் உற்பத்தியில் ரஷ்யாவின் ஆதிக்கத்தை குலைக்க எந்த நாடும் வரவில்லை. ரஷ்யா டாங்க் வல்லரசாக தொடர்வதற்கு நான்கு முக்கிய காரணங்கள் உள்ளன. முதலாவதாக சோவியத் யூனியன் காலத்தில் பிரம்மாண்ட உற்பத்தி கட்டமைப்பு மற்றும் தொழிற்சாலைகளாகும். இது டாங்கிகளை குறைந்த செலவில் மிக அதிக எண்ணிக்கையில் விரைவாக உற்பத்தி செய்ய அனுமதிக்கிறது. இரண்டாவதாக ரஷ்ய டாங்கிகள் எளிமையான மற்றும் நம்பகமான வடிவமைப்புடன் உருவாக்கப்படுவதால் கடினமான நிலப்பரப்புகளிலும் அவை பழுது பார்ப்பதற்கு எளிதாக உள்ளன. மூன்றாவதாக உலக ஏற்றுமதியில் நீண்டகால ஆதிக்கமாகும். ஒப்பீட்டளவில் குறைந்த விலையும் நிரூபிக்கப்பட்ட செயல்பாட்டு திறனும் ரஷ்ய டாங்கிகளை ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு விருப்பமான தேர்வாக மாற்றியுள்ளது. ரஷ்யா தனது சோவியத் காலத்திய நட்பு நாடுகளுக்கு தொடர்ந்து டாங்கிகளை ஏற்றுமதி செய்து வருகிறது. கடைசியாக உக்ரைன் போருக்கு பிறகு மேற்கத்தைய தடைகள் விதிக்கப்பட்ட போதும் ரஷ்யா தனது இராணுவ பொருளாதாரத்தை அரை போர் பொருளாதாரம் போல மாற்றி உற்பத்தியை பன்மடங்கு அதிகரித்துள்ளது. இதன் விளைவாக புதிய டி தொன்னூறு எம் டாங்கிகள் போன்ற அதிநவீன டாங்கிகளின் உற்பத்தியை மூன்று மடங்குக்கு மேல் ரஷ்யா உயர்த்தியுள்ளது. ரஷ்ய தலைநகரை தாக்கிய உக்ரைன் ட்ரோன்கள், ஐந்து பேர் காயம், விமான நிலையங்கள் முடக்கம். உக்ரைன் போரின் பதற்றம் தொடரும் நிலையில் ரஷ்ய தலைநகர் மொஸ்கோவின் பிராந்தியத்தில் உள்ள கிராஸ்னோகோர்ஸ்க் நகரில் இன்று அதிகாலை உக்ரைனின் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் ஒரு குழந்தை உட்பட ஐந்து பேர் காயமடைந்ததாக மொஸ்கோ பிராந்திய ஆளுநர் ஆண்ட்ரி வோரோபியோ தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகத்தின் தகவல்படி மொஸ்கோ பிராந்தியத்தில் ஒன்று உட்பட மொத்தம் நூற்று பதினோரு உக்ரைனிய ட்ரோன்களை வான் பாதுகாப்பு படைகள் இடைமறித்து சுட்டு வீழ்த்தியுள்ளன.
தலைநகரை இலக்கு வைத்த மேலும் மூன்று ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக மொஸ்கோ மேயர் செர்ஜி சோபியானின் உறுதிப்படுத்தினார். பாதுகாப்பு காரணங்களுக்காக ரஷ்யாவின் பெடரல் விமான போக்குவரத்து நிறுவனம் இன்று காலை இரு மொஸ்கோ விமான நிலையங்களில் விமான சேவைகளை தற்காலிகமாக தடை செய்தது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு இந்த தடைகள் நீக்கப்பட்டன. இதற்கிடையில் ரஷ்ய தாக்குதலுக்கு பதிலளிக்கும் வகையில் உக்ரைனிய விமானப்படையும் இரவு முழுவதும் எழுபத்தி இரண்டு ரஷ்ய போர் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக தெரிவித்துள்ளது. பிரான்சில் லோலா டேவியட் கொலை வழக்கு, பெண் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை. பாரிஸில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த கொடூரமான பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை வழக்கில் குற்றவாளியான டாபியா பென் கை ரைட் என்ற அல்ஜீரிய பெண்ணுக்கு பிரெஞ்சு நீதிமன்றம் பரோல் இல்லாத ஆயுள் தண்டனை விதித்துள்ளது. பிரான்சின் தண்டனை சட்டத்தின் கீழ் மிக கடுமையான இந்த தண்டனையை பெற்ற முதல் பெண் இவர்தான் என்று ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாதிக்கப்பட்டவர் பன்னிரண்டு வயதுடைய பள்ளி மாணவி லோலா டேவியட் ஆவார். பள்ளி முடிந்து திரும்பிய லோலாவை அணுகிய பென்கைரைட் அவரை தனது சகோதரி வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்புக்கு அழைத்து சென்றுள்ளார். அங்கு சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்து கத்திரிக்கோல் மற்றும் பெட்டி கட்டாரால் தாக்கிய பென்கைரைட் பின்னர் அவரது முகத்தை டேப்பால் கட்டியுள்ளார். லோலாவின் மரணம் சுவாச கோளாறால் ஏற்பட்டது என தீர்ப்பில் உறுதி செய்யப்பட்டது. இந்த கொடூர செயல் நாட்டின் பெரும் பீதியை தூண்டி குடியேற்ற எதிர்ப்பு இயக்கத்தை தூண்டும் காரணியாக மாறியது. ஏனெனில் குற்றவாளியான பெண் கைரேட்டுக்கு அவரது மாணவர் விசா காலாவதியான பிறகு பிரான்சில் தங்க உரிமை இல்லை என்பது விசாரணையில் தெரிய வந்தது. இத்தாலிய கத்தோலிக்க திருச்சபை நான்காயிரத்து நானூறு பேர் பாதிரியார்களால் துஷ்பிரயோகம். இத்தாலியில் கத்தோலிக்க பாதிரியார்களால் சுமார் நான்காயிரத்து நானூறு பேர் துஷ்பிரயோகத்துக்கு ஆளாகி உள்ளதாக பாதிக்கப்பட்டவர்களின் குழு ஒன்று வெள்ளிக்கிழமை குற்றம் சாட்டியது. உலகின் மிகப்பெரிய கிறிஸ்தவ நம்பிக்கையை நீண்ட காலமாக உலுக்கி வரும் இந்த பிரச்சனையை எதிர்கொள்ளுமாறு ஆயர்கள் மீது இது மீண்டும் அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. இத்தாலியின் மிகப்பெரிய தேவாலய துஷ்பிரயோகம் பாதிக்கப்பட்டவர்களின் குழுவான ரீட் எல் அபுசோ பாதிக்கப்பட்டவர்களின் வாக்குமூலங்கள், நீதித்துறை ஆதாரங்கள் மற்றும் ஊடக செய்திகளின் அடிப்படையில் இந்த அதிகாரப்பூர்வமற்ற கணக்கீட்டை வெளியிட்டுள்ளது. இந்த குழுவின் அறிக்கையின்படி நான்காயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஐந்து துஷ்பிரயோக சம்பவங்கள் பாதிரியார்களால் மேற்கொள்ளப்பட்டவை ஆகும். பாதிக்கப்பட்ட நான்காயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்து பேரில் நான்காயிரத்து நானூற்று ஐம்பத்தோரு பேர் பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் நான்காயிரத்து நூற்று எட்டு பேர் ஆண்கள் எனவும் அக்குழு தெரிவித்துள்ளது.